வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய முப்பது நிமிட செயல்முறை. Seven two zero seven nine four eight seven three five.
Madurai விமான நிலைய விரிவாக்கத்திற்கு சின்ன உடைப்பு, பரம்புப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருவதால் இன்று முதல் மீண்டும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். தொடர்ந்து இன்றும் பொதுமக்கள் போராட்டத்தை தொடர்வோம் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் மற்றொரு புறம் இந்த வழக்கும் விசாரணையில் இருக்கிறது நீதிமன்றத்தில். இது பற்றிய முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக அகிலா, அதாவது மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் விவகாரம் தொடர்பாக தற்காலிகமாக சின்னோடப்பு கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டிருந்தனர். வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் மீண்டும் இன்று முதல் மீண்டும் போராட்டமானது தொடர தொடரப்பட்டுள்ளது. மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக சுமார் அறுநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவில் விரிவாக்கம் செய்வதற்காக திட்டமிடப்பட்ட நிலையில் சின்னோடப்பு, பரம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சின்னோடப்பு கிராமத்தில் மீண்டும் நிலம் விரிவாக்கத்திற்காக நூத்தி நாற்பத்தி ஆறு வீடுகள் மற்றும் நிலங்கள் என மொத்தம் நூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் அதற்கான பணிகளை செய்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய நில மதிப்பீட்டு கணக்கீட்டின்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிலம் கொடுத்தவர்களுக்கு பணமானது வழங்கப்பட்டுள்ளது. தற்போது ஊருக்கு வெளியே விமான நிலையம் சுற்றுச்சுவர் எழுப்பும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் சின்னோடப்பு கிராமத்தில் நிலங்களை கையகப்படுத்தும் பணியில் தொடங்கப்பட்டுள்ளதால் விமான நிலைய வட்டார தகவல் தெரிவித்த நிலையில் இப்பகுதி இப்பகுதி மக்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட தொகை போதுமானதாக இல்லையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் கணக்கிடப்பட்ட வழங்கப்பட்ட நிதியை இரண்டாயிரத்தி பதிமூணில் நில இழப்பு சட்டத்தின் கீழ் கணக்கிட வேண்டும் என தெரிவித்து கோரிக்கை வைத்தனர். இல்லை என்றால் எங்களுக்கு மீள்குடி அமர்வு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில் கடந்த பதிமூணாம் தேதி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு நீதிமன்றத்தில் வழக்கானது வழக்கானது வந்த நிலையில் அப்பொழுது நீதி நீதிபதிகள் முறையான அறிவிப்பு இல்லாமல் இந்த கிராம மக்களை அகற்றக்கூடாது என இடைக்கால உத்தரவு பிறப்பித்த நிலையில் கடந்த இருபதாம் தேதி கிராம மக்கள் நிலம் கையகப்படுத்த தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை சென்ற போது வழக்கு விசாரித்த நீதிபதி டிசம்பர் பதினொன்றாம் தேதி வழக்கை ஒத்திவைத்த நிலையில் தங்களுக்கான மீள்குடி அமர்வு எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் அதிகாரிகள் வராத காரணத்தினால் மீண்டும் இன்று முதல் அந்த கிராம மக்களானது தங்கள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். அகிலா.
முழு விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய முப்பது நிமிட செயல்முறை. Seven two zero seven nine four eight seven three five.
குற்றங்களின் மறுபரிமாணம் நிகழ்தகவு நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் விரைவில்.